ஓம் ஸ்ரீ பாண்டுரங்கனே போற்றி. பாண்டுரங்கனே உன் சேவடித்தானே சேவடித்தானே காண ஓடி வந்தோமே! பாண்டுரங்கனே உன் சேவடித்தானே சேவடித்தானே காண ஓடி வந்தோமே! பூபாதம் நம்பினேனே புண்பட்டு வெம்பினேனே! பூபாதம் நம்பினேனே புண்பட்டு வெம்பினேனே! பொய்யுலக வாழ்வை நம்பி வாடுகின்றேன் நானே! பொய்யுலக வாழ்வை நம்பி வாடுகின்றேன் நானே! வாடுகின்றேன் நானே என்னை வந்தாளும் சீமானே! வாடுகின்றேன் நானே என்னை வந்தாளும் சீமானே! பாண்டுரங்கனே உன் சேவடித்தானே சேவடித்தானே காண ஓடி வந்தோமே! ஆளிலை மேல் பள்ளி கொண்ட அவதார புண்ணியனே! ஆளிலை மேல் பள்ளி கொண்ட அவதார புண்ணியனே! ஆதரிக்க வேண்டும் இந்த அடிமையைத்தானே! ஆதரிக்க வேண்டும் இந்த அடிமையைத்தானே! அடிமையைத்தானே என்னை வந்தாளும் சீமானே! அடிமையைத்தானே என்னை வந்தாளும் சீமானே! பாண்டுரங்கனே உன் சேவடித்தானே சேவடித்தானே காண ஓடி வந்தோமே! பாரத போரில் நின்று பாதகர்களை வென்றாய்! பாரத போரில் நின்று பாதகர்களை வென்றாய்! பத்தவதாரம் கொண்ட பரமதயாளா! பத்தவதாரம் கொண்ட பரமதயாளா! பரமதயாளா பக்தர் கொண்டாடும் பாதா! பரமதயாளா பக்தர் கொண்டாடும் பாதா! பாண்டுரங்கனே உன் சேவடித்தானே சேவடித்தானே காண ஓடி வந்தோமே! தஞ்சமென்று வந்தவர்க்கு சஞ்சலம் தீர்ப்பவனே! தஞ்சமென்று வந்தவர்க்கு சஞ்சலம் தீர்ப்பவனே! வஞ்சகமாக என்னை வாடிக்கலாமா? வஞ்சகமாக என்னை வாடிக்கலாமா?
வாடிக்கலாமா வைகுண்டம் தன்னில் வாழும் சீமானே! வாடிக்கலாமா வைகுண்டம் தன்னில் வாழும் சீமானே! பாண்டுரங்கனே உன் சேவடிதானே சேவடிதானே காண ஓடி வந்தோமே! பாண்டுரங்கனே உன் சேவடிதானே சேவடிதானே காண ஓடி வந்தோமே! காண ஓடி வந்தோமே! காண ஓடி வந்தோமே.